மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். அப்டேட்க்கு முன்னாடி இன்னைக்கு நைன் மந்த்ஸாக சுனிதா வில்லியம்ஸ் மேம் வந்து அங்கே ஸ்பேஸில் இருந்தாங்க. ஃபைனலி நல்லபடியாக வந்து எர்த்தை ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ப்ரேயர்ஸ் எல்லாம் ட்ரூ ஆகியிருக்கு. ஸோ மெயின் அப்டேட்க்கு போகலாம். நம்ம எல்லாம் நர்மதா பாப்பா ஃபங்க்ஷனை தான் ரொம்ப நாளைக்கு இழுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஃபங்க்ஷனுக்கான அரேஞ்ச்மெண்ட்டே வந்து ஒரு வாரத்துக்கு போகும் போல். Because இன்னைக்கு எபிசோட்ல அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அண்ட் நம்ம எல்லாரும் மெயினாக எதிர்பார்த்தா அந்த விஜய் அண்ட் காவேரியோட கான்வர்சேஷன். Because நேற்றுக்கு எபிசோட்லேயே நமக்கு ப்ரிவியூ வந்து போட்டிருந்தாங்க. ஸோ காவேரி வந்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லிட்டேன் வீட்டில் அப்படின்னு சொன்னதுமே அவங்க வந்து மனசில் நினச்ச அந்த வலிக்குதா வலிக்குதா நல்லா வலிக்கட்டும் அப்படின்னு சொன்னது எனக்கு வலிக்கவே இல்லைன்னு விஜய் சொல்லிட்டு அவங்க போய் தான் சொல்கிறாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாரு. பட் காவேரிக்கும் விஜய்க்கும் அங்கே எந்த ஒரு குட்டி சண்டையும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. பட் நார்மலாக வந்து அழகாக அதை காமிச்சிருந்தாங்க. அண்ட் ஹவுஸ் ஓனரை பார்த்ததும் பயந்துக்கிட்டு குடுக்குடுன்னு கிளம்புனாங்க. ஒரு பாத்திர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து தள்ளி போக சொல்லிட்டாங்க. பட் காவேரி போயிட்டு நைஸாக விஜயை பற்றி என் பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாரு, சரியான ஜொல்லு பாத்தியா இருப்பாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை பத்தியே அவங்க மாமா கிட்ட போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒருவேளை இன்னும் மாமா மாமிக்கு இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தெரியாம தான் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்களோ அப்படின்ற விஷயம் இன்னைக்குமே மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆச்சு. ஒருவேளை நர்மதா பாப்பா ஃபங்க்ஷன் அன்னைக்கு அவங்களுக்கு தெரிய வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அண்ட் நம்ம எல்லாரோட பெரிய கேள்வி, விஜய் அண்ட் காவேரியோட கான்வர்சேஷன் இருந்தும் ஏன் காவேரி வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க சொல்ல சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி மேபி சொல்றதுக்கு இருந்திருக்கலாம். அதுக்குள்ள ஹவுஸ் ஓனர் வந்ததுனால அவங்க வந்து அங்கிருந்து சொல்லாமே ஃபாஸ்டா கிளம்புற மாதிரி இருந்திருக்கலாம். இதை வந்து நம்மளேவும் புரிஞ்சுக்கலாம், இல்ல டீமும் அந்த மாதிரி கூட வச்சிருக்கலாம். அதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு பதில் தெரியல. ஏன்னா அவங்க பேசிட்டு இருக்கும்போதே தான் சடனாக அவர் வந்துட்டார் இல்லையா. ஸோ அதனால தாத்தா பாட்டியெல்லாம் கேட்டாங்க, தாத்தா அவங்க எப்படி இருக்காங்க அதெல்லாம் பேசும்போது வெண்ணிலாவை பற்றி அவர் சட்டுன்னு பேசினதும் மேடம்க்கு முகம் மாறி குடுக்கணும்னு வந்துட்டாங்க. அதுதான் விஜய் மனசுல ஒண்ணுமே வச்சுக்காம, ஐ மீன் வெண்ணிலாவை ஒரு காமன் பர்சனாக பார்க்கறதுனால தான் அவர் கேஷுவலாக சொல்ல வந்தாரு. பட் மேடம்க்கு வந்து அங்கேயுமே ஒரு குட்டி பொசசிவ்னஸ் வந்து வேகமாக வந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே சின்ன சின்ன ஃபில்லர்ஸ் தான். அங்கங்கே குமரன் வந்து கங்கா கிட்ட பேசினது, அவருக்கு எப்படி பதட்டமாச்சுன்னு சொன்னது, அண்ட் நீங்கள் வந்து எங்கள் அப்பா எப்படி ரியாக்ஷன் கொடுத்தாரோ அந்த மாதிரியே கொடுக்குறீங்க, நாங்கள் ஒரு குட்டி கான்வர்சேஷன். அதுக்கப்புறம் மாமி கிட்ட வந்து அங்கே ஒரு ஸ்பேஸ் கேட்டது, இது மாதிரி ரெண்டலுக்கு இருந்தாலே எல்லாத்துக்குமே வந்து நம்ம பெர்மிஷன் வாங்கணும் இல்லையா. ஸோ அதனால அவங்க வந்து பயந்துக்கிட்டே கேட்கும்போது அவங்க வந்து தாராளமாக எடுத்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க க்ளீன் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைம் வந்து ஓடிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நர்மதாவுடைய கல்யாணம் வரைக்கும் யோசிப்பாங்க. ஏன்னா நர்மதா பாப்பா சீரியல் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி லாங் ரன்னிங் சீரியல்ஸ்லாம் அவங்களே வந்து வளர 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 ஸ்கூல் போகிற மாதிரி காமிப்பாங்க. ரீசெண்டாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் டிவி பிரைம் டைம் சீரியலில் ஸ்கூல் போகிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இப்போ அவங்களுக்கு மேரேஜ் வரைக்கும் போயிருக்காங்க. அந்த மாதிரி நர்மதா பாப்பா இப்போ ஸ்கூல் போகிற மாதிரி குட்டியாக காமிச்சாங்க. இப்போ தான் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு டூ இயர்ஸ் போச்சுன்னா அவங்களே வளர்ந்து அவங்களுக்கே மேரேஜ் ஆகிற மாதிரி கூட காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து நம்ம கல்யாணத்தில் விட்டதை நர்மதா கல்யாணத்தில் நல்லா கிராண்டாக பண்ணி கொடைக்கானலில் அங்கேயே ஒரு தோட்டத்தை வாங்கி அங்கே வந்து எல்லாருக்கும் விருந்து வச்சிடணும் அப்படின்னு காவேரி வந்து கனவு கண்டாங்க இன்னைக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த கனவு வந்து நனவாகணும். அதெல்லாம் கேட்கும் போதே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி விஜய் அண்ட் தாத்தாவோடைய கான்வர்சேஷன்.
விஜய் வந்து எப்படி பல்ப் வாங்கினாரு, அதாவது எப்படி அதிக பிரசங்கித்தனமாக ஆர்வக்கோளாறுத்தனமாக வந்து அவர் விஷயம் பண்ணார் இல்லையா? ஸோ அந்த விஷயத்த தாத்தா கிட்ட சொல்ல தாத்தாவுமே வந்து சிரிச்சுட்டு நீ சிங்கம் தான்ப்பா அப்படின்னு சொல்ல, என்ன தாத்தா என்னை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா அப்படின்னு. பட் அவங்களுடைய கான்வர்சேஷன் எப்பவுமே வந்து ப்ளசண்ட்டாக தான் இருக்கும். அப்படியே எனக்கு எண்டு போட்டுட்டாங்க. ஃபைனலி நாளைக்கு எபிசோடில் தான் அந்த ப்ரொமோடைய கண்டென்ட். மாமி வந்து எல்லாத்தையும் விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜய் வந்து இந்த தாய் மாமா சீராக செஞ்சு என் வாழ்க்கையை சீராக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குது. நாளைக்கே அதோடய முடிக்கிறாங்களா இல்லை நாளைக்கு ஏதாவது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சாந்தி அத்தையும் ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி இந்த ஃப்ரைடே அன்னைக்கு தான் அந்த ஃபங்க்ஷன் மோடுக்கே எல்லாரும் போவாங்க போல். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஃபுல்லாக அந்த ஃபங்க்ஷனை வச்சே ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறமும் சில எபிசோட்ஸ்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து அது நெக்ஸ்ட் வீக்கெண்ட் முடிஞ்ச கையோட நமக்கு மகாநதி ஷூட்டுமே ஸ்டார்ட் ஆகிரும். ஏன்னா இந்த முறை வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நாள்லேயே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு லென்த்தான ஃபீலிங்கே நமக்கு வரல. அதனாலேயே எப்படா நெக்ஸ்ட் ஷெடியூல் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.